யார் அல்லாஹுவை அழைக்கிறார்களோ தங்களுடைய தேவைகளுக்காக அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான் அல்லாஹூ அகிபர் எவ்வளவு அருளுடையவன் பாருங்கள் அவன் அல்லாஹ் ரபுல் அலமின் குரானிலே அவனை பற்றி சொல்கிறான் அன்னி நபியே என்னை பற்றி என் அடியார்கள் உம் கேட்டால் இப்படி நபி இடத்திலே கேட்பவர்களுக்கு அல்லாஹ் குரானிலே பல இடங்களில் பதில் சொல்கிறார் நபியே ரூஹை பற்றி கேட்கிறார்கள் உயிரை பற்றி கேட்கிறார்கள் நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான் நபியே மறுமையை பற்றி கேட்கிறார்கள் நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான் ஆனால் அல்லாஹ் இந்த இடத்திலே கேள்வி கேட்கிறான் நபியே இந்த அடியார்கள் உம்மிடத்திலே வந்து என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்வதற்கு பதிலாக அல்லாகவே சொல்லுகிறான் நானே சொல்லுகிறேன் நபியை இன்னி கரீப் இந்த கேள்விக்கு பதிலை நானே என் நடிகார்களிடத்தில் சொல்லுகிறேன் நீங்கள் நீங்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டாம் நான் அவர்களுக்கு மிக அருகாமையில் இருக்கிறேன் எவ்வளவு அருகாமையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலஹி வசல்லம் ஒரு முறை நபித்தோழர்கள்